போன வாரம் நீயா நானா ஒரு உருக்கமான நிகழ்ச்சி. ஏழைக்கும் பணக்காரனுக்குமான ஏற்றத்தாழ்வு எந்த அளவுக்கு இருக்குதுங்கிறத வேற ஒரு கோணத்தில் நமக்கெல்லாம் காட்ட முயற்சி பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக ஏழைக்கும் பணக்காரனுக்குமான ஏற்றத்தாழ்வுங்கிறத காலங்காலமாக இருக்கிற ஒன்று தான். ஆனால் அது இன்னைக்கு தேதிக்கு எப்படி இருக்குது, ஏழைகளுடைய வாழ்க்கையெல்லாம் நம்ம ஊரில் இன்னைக்கு தேதிக்கு எப்படி தான் இருக்குதுங்கிறத ஒரு மாதிரி சிரிப்பு கலந்த கண்ணீரோட காட்ட முயற்சி பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நம்ம ஊர் ஒரு பக்கம் அனுதினமும் புதுசு புதுசாக பல பலன்னு மாறிக்கிட்டே இருக்குது. கண்ணாடிக்குள்ள கலர் கலராக லைட்டை போட்டு கடைகள்லாம் புதுசு புதுசாக திறந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ரோட்டில் பார்த்தா புதுசு புதுசாக காரு பைக்கு காஸ்ட்லியான விஷயங்கள்னு போய்கிட்டே இருக்குது. அதே என் பையன் அஞ்சு லட்ச ரூபா பைக்கு வேணும்னு தான் அடம் பிடிக்கிறான், என்ன பண்ண சொல்கிறீங்க, போன வாரம் தான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு நம்ம ஆளுங்க சொல்கிறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுவே இதுக்கு துளி கூட சம்பந்தமே இல்லாமல் இது இல்லடா உண்மை விளக்கண்ண, உண்மைங்கிறது வேறடா, அந்த பக்கம் பாருடான்னு நம்மளையெல்லாம் செவிலியே அரையிற மாதிரி ஒரு பெருங்கூட்டம் பத்தாயிரத்துக்கும் பதினஞ்சாயிரத்துக்கும் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கே அவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குது. அந்த ஐநூறுரூவாயை நம்பி தான் ஒரு அஞ்சாறு பேர் சாப்பிடணுங்கிற நிலைமையெல்லாம் நம்ம ஊரில் ரொம்ப சர்வசாதாரணமாக இருக்குது. இதைத்தான் அந்த நீயா நானா ஷோவில் ஒரு மாதிரி நமக்கு புரிய வைக்க முயற்சி பண்ணியிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த நீயா நானா ஷோவுக்கும் இந்த சீமான் உட்பட வலதுசாரிகள்னு சொல்லிக்கிட்டு திரியிற சங்கிகள்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் தமிழ்நாட்டை பற்றி தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்கல்ல, அந்த குற்றச்சாட்டுகள்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமானது, அவங்கெல்லாம் தெரிஞ்சே எந்த அளவுக்கு பித்தலாட்டம் பேசுறாங்க, இதுல சீமான் பண்ற பித்தலாட்டத்துக்கெல்லாம் எவ்வளவு முக்கியமான பங்கு இருக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி அந்த நீயா நானாவோட கண்ணீர் கதைகளை பத்தி கொஞ்சம் பார்த்துட்டு போயிடுவான். அதாவது ரெண்டு சைடுமே அந்த நிகழ்ச்சியில பெண்கள், ஒரு சைடுல ஒத்த ஆளா சம்பாரிச்சு ஒரு குடும்பத்தையே காப்பாத்துற பெண்கள், ஆப்போசிட் சைடுல இந்த பெண்களோட குடும்பத்தார்கள், அவங்களோட அம்மா பாட்டி அப்பா மாமா அக்கா தங்கச்சின்னு இந்த பெண்களோட குடும்பத்தினர்கள், இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில தான் அவ்வளவு கண்ணீர் கதைகள் இருந்தது. இந்த குடும்பத்துக்காக ஒத்த ஆளா கஷ்டப்படுற இந்த பெண்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் அவங்க எல்லாம் முப்பது வயசுக்கு உள்ளதா இருந்தாங்க. பெரும்பாலான ஆட்களுக்கு கல்யாணமே ஆகலை, படிப்பறிவும் பெருசாக கிடையாது. டென்த்து ப்ளஸ் டூ தான் குவாலிஃபிகேஷனாக இருந்தது. ஒன்று ரெண்டு பேர் தான் டிகிரி முடிச்சிருந்தாங்க. அப்படியே அவங்க டிகிரி படிச்சிருந்தாலும் அதுக்குண்டான வேலையோ நல்ல சம்பளமோ எல்லாம் அவங்களுக்கு கிடையாது. அதிகபட்சமாக அங்கே இருந்தவங்கெல்லாம் அதிகபட்சமாக இருபதாயிரம் ரூபா, மேக்சிமம் எல்லாருமே பதினஞ்சாயிரம் ரூபா ரேஞ்சு தான். பதினஞ்சாயிரம் ரூபாயை வச்சுக்கிட்டு தான் அவங்க யாருக்குமே சொந்த வீடு கிடையாது. ஸோ வீட்டு வாடகை கொடுக்கணும், அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு உண்டான மருத்துவ செலவெல்லாம் பார்க்கணும், படிக்கிற வயசில் யாராவது இருந்தால் அதுக்குண்டான செலவை பார்க்கணும், சாப்பாட்டு செலவை பார்க்கணும், எல்லாத்தையும் அதுக்குள்ளே தான் பார்க்கணும். அதிகபட்சமாக அந்த பதினஞ்சு இருபதாயிரத்துக்குள்ளே தான் பார்க்கணும். இதுதான் அந்த பெண்களுடைய நிலைமை. இதில் உச்சபட்ச சோகம் என்னன்னா, ரெண்டு சைட்லையுமே கண்ணீர் விடுறாங்க.
அந்த பக்கம் ஒர்க் பண்ணுற சைடில் இருக்கிற பெண்கள்லாம் அவங்க ஒர்க்கில் இருக்கிற பிரச்சனை, அதாவது அவங்கெல்லாம் பெரும்பாலும் கார்மெண்ட்ஸு, துணி கடை, இல்லை இந்த ஃபுட் டெலிவரி, இல்லை மற்ற சாதாரண கடைகளில் ஒர்க் பண்ணுறவங்க மேக்சிமம் எல்லாருக்குமே பன்னெண்டு ஹவர் டியூட்டி, பன்னெண்டு மணி நேரமும் நின்றுக்கிட்டு தான் இருக்கணும். பன்னெண்டு மணி நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் எவ்வளவு கொடுமைங்கிறது அதை செஞ்சவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அந்த பன்னெண்டு மணி நேரம் நின்றுக்கிட்டு செய்கிற வேலையால் வருது இல்லை பிசிக்கல் பெயின், மென்டல் பெயின், அதையெல்லாம் சொல்லி அவங்க அழுகுறாங்க. அதை பார்த்து இவங்க அழுகுறாங்க. ஐயோ இவங்களை அந்த வேலையிலிருந்து விடுவிக்க முடியலையே, வேற வழி இல்லையே, இந்த பொண்ணு நமக்காக தானே இவ்வளவு கஷ்டப்படுது, இவளுக்கு நம்மளால எந்த உதவியும் செய்ய முடியலையே, வேலைக்கு போக வேண்டாம்னெல்லாம் சொல்ல முடியலையே, இவளுடைய வருமானத்தை நம்பி தானே நாம் இருக்கிறோம், என்ன பண்றதுன்னு இவங்க அழுகுறாங்க. கூட சேர்ந்துக்கிட்டு கோபி அழுகிறாரு. அவராலையும் ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா இது ஓவர் நைட்ல தீக்கிற பிரச்சனையோ இல்லை இதை பண்ணா இது சரியாயிரும்னு ஒரே வார்த்தையில தீக்கிற பிரச்சனையோ கிடையாது. இது நம்ம சொசைட்டியில பொதுவாக இருக்கிற பிரச்சனை. வழக்கமா நீயா நானாக்கல்ல சிறப்பு விருந்தினர்கள்னு சில பேரை கூப்பிட்டு அன்னைக்கு டாபிக்கை பத்தி கருத்து கேட்பாங்க. ஆனா நேத்து அவங்க யாரையுமே கூப்பிடல. ஏன்னா அவங்களுக்கே தெரிஞ்சிருக்குது இது ஒத்த வார்த்தையில சொல்றதோ இல்லை இதை செஞ்சா அது சரியாயிரும்னு அவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுக்கெல்லாம் இதுல ஒண்ணுமே இல்லை. அதிகபட்சமா கூட சேர்ந்து நாமளும் அழுவ முடியும், அவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியுங்கிற ரேஞ்சுக்கு தான் கோபி அந்த ப்ரோக்ராமை நடத்தினாரு. கடைசியா அவர் அதை முடிச்சதும் அப்படித்தான். இவங்க சொல்றது எல்லாம் வச்சு பார்க்கும்போது மூணு முக்கியமான விஷயங்கள் தெரியுது. ஒன்னு, நிறைய குடும்பங்கள் பொறுப்பில்லாத குடிகார ஆண்களால பாதிக்கப்பட்டிருக்குது. ரெண்டாவது, ஏழைகளை இந்த வட்டிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு பாதிக்குது. கோடி கோடி கணக்கில் கடை வாங்குறவங்களுக்கு வட்டி கம்மி, ஆயிரக்கணக்கில் கடை வாங்குறவங்களுக்கு வட்டி அதிகம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஊர் சிஸ்டம் இயங்குது. ஸோ அது ஒரு முக்கியமான பிரச்சனை. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த பெண்களுக்கு வேலை கொடுக்குற முதலாளிகள்லாம் பார்த்து ஏதாவது செய்யுங்க, அந்த பெண்களை பன்னெண்டு மணி நேரமெல்லாம் நிற்க விடாதீங்க, சேரு ஸ்டூலுன்னு ஏதாவது கொடுத்து அப்பப்போ உக்கார விடுங்க அப்படின்னு ஒரு மாதிரி குத்து மதிப்பாக தான் அந்த ப்ரோக்ராமை கோபி முடிச்சாரே தவிர அவரால் ப்ராப்பராக ஒன்றும் சொல்ல முடியல. அரசு இவங்களோட பிரச்சனையெல்லாம் கவனத்தில் எடுத்து அவங்களோட பாலிசியில் ஏதாவது மாற்றத்தை கொண்டு வந்து இவங்களுக்கெல்லாம் ஏதாவது நல்லது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு பொத்தம் பொதுவாக தான் அரசுகிட்டையும் கோரிக்கை வச்சாரே தவிர அதை தாண்டி இதை செஞ்சீங்கன்னா இந்த பிரச்சனை தீர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுனால கோபியால் எதையும் சொல்ல முடியல. ஏன்னா இன்னைக்கு நிலைமைங்கிறது அதுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று லிபரலைசேஷனுக்கு அப்புறம் நம்ம ஊரில் அதுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட லேபர் லாக்கெல்லாம் மெல்ல டைலூட் பண்ணப்பட்டு டைலூட் பண்ணப்பட்டு இன்னைக்கு தேதிக்கு அது உச்சம் அடைஞ்சிருச்சு. இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஊரில் லேபர் லாவுக்கெல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது. லேபர் லான்னு ஒன்று இருக்குதான்னே யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு தேதிக்கு மத்திய மாநில அரசுகளோட பொருளாதார கொள்கைங்கிறது நம்ம ஊரில் எப்படி இருக்குதுன்னா, இந்த பாருப்பா, முதல் அது முதலாளிகளாகட்டும் தொழிலாளிகளாகட்டும் எந்த பஞ்சாயத்தையும் எங்ககிட்ட கொண்டு வரக்கூடாது. அது முதலாளிகளாகட்டும் தொழிலாளிகளாகட்டும் சம்பாதிக்கிறதெல்லாம் அவனவனுடைய சாமர்த்தியம், அதில் நாங்கள் தலையிடவே மாட்டோம். உங்களுக்குள்ள நடக்கிற எந்த பிரச்சனையும் எடுத்துக்கிட்டு எங்ககிட்ட வரக்கூடாது அப்படிங்கிறத மத்திய மத்திய மாநில அரசுகள்லாம் தெளிவாக சொல்லிருச்சே. இந்த பாருப்பா, நீ முதலாளியா, உங்ககிட்ட வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் நீ சம்பளம் கொடு, கொடுக்காம போ, கம்மியாக கொடு அதிகமாக கொடு, அதெல்லாம் உன் பிரச்சனை, உன் சாமர்த்தியம், அதுல எல்லாம் நாங்கள் தலையிட மாட்டோம். முடிஞ்சால் உன் உங்ககிட்ட வேலை செய்கிறவனுக்கு நீ சம்பளம் கொடுத்து வேலையை வாங்கு, கொடுக்காம வேலையை வாங்கு, வெறும் சோத்தை மட்டும் போட்டு வேலையை வாங்க, இல்லை உன்னால் முடியும்னா அவனுக்கு சோறு கூட போடாமல் கூட வேலை வாங்கிக்க, அதை பற்றியெல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் அதில் தலையிட மாட்டோம். அதே மாதிரி இந்த பாருப்பா, நீ தொழிலாளியா, நீ எம்ப்ளாயியா, உன் முதலாளிகள்ட்ட இருந்து உனக்கு உண்டான சம்பளத்தை வாங்குறதெல்லாம் உன் சாமர்த்தியம், எங்ககிட்டயெல்லாம் பஞ்சாயத்துக்கு வரக்கூடாது, என் தகுதிக்கும் திறமைக்கும் அவன் எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படிங்கிற பஞ்சாயத்தையெல்லாம் எங்ககிட்ட கொண்டு வரக்கூடாது. நீ முடிஞ்சா உன் முதலாளிகள்கிட்ட நெகோசியேட் பண்ணி உனக்கு உண்டானதை வாங்கிக்க, இல்லை அவன் வேலையை விட்டு தூக்கிடுவான்னு எனக்கு பயமா இருக்குதுன்னு பயந்தீன்னா மூடிக்கிட்டு அவன் கொடுக்குற சம்பளத்தை வாங்கிட்டு கம்முன்னு இருந்துக்க, எங்ககிட்ட வரக்கூடாது, இதுல எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, முதலாளிகள்கிட்ட இருந்து உங்களுக்கு உண்டானதை வாங்குறதுங்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் அப்படின்னு அரசு முழுசா விலகிருச்சு. இதோட சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிறதுக்காக இன்னொரு விஷயம் சொல்றேன். அதாவது ஒரு வருஷம் போன வருஷம் தமிழ்நாடு அரசு இந்த வேலை நேர சட்டத்தில் ஒரு திருத்தத்தை கொண்டு வந்தது. பன்னெண்டு மணி நேரம் இனிமேல் கம்பல்சரி வேலை அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கு கூட்டணி கட்சிகள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்க அதுக்கு பணிஞ்சு அதை அப்போதைக்கு அவங்க வாபஸ் வாங்கிக்கிட்டாங்க. ஆனா அதுக்கு அவங்க ஒரு நியாயம் சொன்னாங்க. ஏன் பன்னெண்டு மணி நேர வேலைன்னு நாங்கள் சட்ட திருத்தம் கொண்டு வரோம் அப்படிங்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு சார்பா ஒரு நியாயம் சொல்லப்பட்டது. அந்த நியாயம்தான் இன்னைக்கு தேதிக்கு உலகம் முழுக்க யதார்த்தம். தொழிலாளர் உரிமைங்கிறதுக்கெல்லாம் உலக அளவுலயே இன்னைக்கு தேதிக்கு என்ன மரியாதை இருக்குதுங்கிறதுக்கு அவங்க சொன்ன ஒரு விளக்கமே போதும். அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவுக்கு போட்டியா வளரும் நாடுகள் லிஸ்ட்ல இருக்குதுல்ல, Bangladesh, Indonesia, Philippines, Vietnam, Cambodia, இதெல்லாம் இங்கெல்லாம் அங்க இருக்கிற அரசுகள் என்ன சொல்லுதுன்னா, நீ வா இன்வெஸ்ட் பண்ணு, எங்க ஆளுகளுக்கு ஒண்ணுமே கொடுக்காம கூட நீ சம்பாரிச்சிட்டு போ, அதெல்லாம் உன் சாமர்த்தியம், நாங்க எதுவுமே கேட்க மாட்டோம், லேபர் லான்னு எதுவுமே எங்க ஊர்ல கிடையாது, இத்தனை மணி நேரம் தான் நீ லேபர்கிட்ட வேலை வாங்கணும்னால எந்த கண்டிஷனும் நாங்க போட மாட்டோம்னு ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ நம்ம ஊர் முதலாளிகள்ல இருந்து உலக அளவில் இருக்கிற அத்தனை முதலாளிகளுமே அந்த மாதிரி நாடுகளில் இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரொம்ப ஆர்வம் காட்டுறாங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம ஊரை நோக்கி இழுக்கணும்னா நாமளும் அந்த மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிளான லேபர் லாவை உருவாக்கணும். இந்த பன்னெண்டு மணி நேர வேலைங்கிற சட்ட திருத்தத்தையே நாங்கள் அதனால தான் கொண்டு வரோம். ஏன்னா நம்ம ஊரில் இன்வெஸ்ட் பண்ணுற முதலாளிகள்லாம் நம்மக்கிட்ட அதை எதிர்பார்க்குறாங்க. இதை நம்ம செஞ்சு கொடுக்கலனா உலக அளவில் நாம் பின்தங்கிடுவோம், உலகத்தோட நம்மளால் போட்டி போட முடியாது அப்படின்னு அவங்க ஒரு விளக்கத்தை சொன்னாங்க. இதுலேயே நம்ம ஊரில் எட்டு மணி நேர வேலைங்கிறதெல்லாம் வெறும் பேப்பரில் தான் இருக்குது, அதுக்கெல்லாம் ப்ராக்டிக்கலாக எந்த மரியாதையும் கிடையாது, அதையெல்லாம் யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லைங்கிறதெல்லாம் தனி கதை. அதே மாதிரியே வட மாநிலங்கள்ல எல்லாம் பிஜேபி ஆள்ற மாநிலங்கள்ல எல்லாம் ஆல்ரெடி மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடியே பன்னெண்டு மணி நேரம் கட்டாயம் வேலை செஞ்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் சட்டமாக்கிட்டாங்க. அதுவும் தனி கதை. எல்லாமே லேபர்களுக்கு எந்த மரியாதையும் கிடையாதுன்னு சொல்ற விஷயம்தான். ஸோ ஓவர் நைட்ல கவர்மெண்ட் ஒரு பாலிசி டிசிஷனை எடுத்து இந்த நீயா நானாவில் கண்ணீர் விட்டாங்கல்ல, இவங்களோட வாழ்க்கையெல்லாம் ஓவர் நைட்ல மாத்திரும்னாலாம் நான் நம்மள அதிகபட்சமாக அரசாங்கத்தால் இப்போதைக்கு என்ன செய்ய முடியும்னா, இப்போ இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, இலவச பஸ் பயணமெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, இந்த மாதிரி இன்னும் நிறைய ஸ்கீம்களை பண்ணணும். உண்மையிலேயே ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்களுக்கு அரசு சார்பாக இன்னும் சில ஆயிரங்கள் நேரடியாக போய் சேர்ற மாதிரி மத்திய மாநில அரசுகள்லாம் ஏதாவது ஸ்கீம்களை கொண்டு வரணும், அதை பண்ணணும். அதுதான் அரசாங்கத்தால் உடனடியாக செய்ய முடிகிற விஷயம்னு நான் நினைக்கிறேன். ரைட், இப்போ அந்த சீமான் மேட்ருக்கு வர்றேன். சீமான் ரொம்ப நாளாக என்ன ஒரு பீத்த கதையை சொல்லிட்டு இருக்கிறாரு? இலவசங்களை கொடுத்து தமிழ் மக்களை உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டாங்க, நூறு நாள் வேலை திட்டத்தை கொண்டு வந்து உழைப்பிலிருந்து தமிழ் மக்களை பூரா வெளியேற்றிட்டாங்க, தமிழர்களை அழிச்சு விட்டாங்க, அதனால தான் இந்திக்காரன் வண்டி வண்டியாக வந்து ஏறுறேன் அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொல்லிட்டு இருந்தார்ல. உண்மையிலேயே தமிழர்கள் உழைப்பிலிருந்து வெளியேறி இருந்தா ஏன் இவ்வளவு கண்ணீர் கதை? அவங்க அவங்க சக்திக்கு அப்பாற்பட்டு உழைக்கிறாங்க, அவங்களால அதிகபட்சமா என்ன முடியுமோ அதை செய்யறாங்க. இதெல்லாம் உழைப்பு இல்லையா? சீமான் இதையெல்லாம் உழைப்பா பார்க்கலையா? இல்லை இவங்களையெல்லாம் தமிழர்களா பார்க்கலையா? என்னங்கடா கதை, என்னங்கடா பித்தலாட்டம் இதெல்லாம்? எவனோ நாலு விளங்காதவன் குடிச்சுவிட்டு வேலை வெட்டிக்கு போகாம படுத்திருந்தா மொத்த தமிழ்நாடும் படுத்து கிடக்குதுன்னு அர்த்தமா? மொத்த தமிழ்நாடு உழைக்கவே இல்லைன்னு அர்த்தமா? அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஊருக்கு நாலு பேர் விளங்காதவன் இருக்க தான் செய்வான், அவன் வேலை வெட்டிக்கு போகாம இருக்க தான் செய்வான், அவன் தான் மொத்த தமிழ்நாட்டையே ரெப்ரசன்ட் பண்றதா அர்த்தமா? அத்தனை தமிழர்களும் உழைக்கிறார்கள், அத்தனை தமிழச்சிகளும் உழைக்கிறார்கள். இதே நீயா நானாவில் பெண்களுக்கு பதிலாக அந்த பக்கம் ஆண்களை உட்கார வச்சு அவங்களோட கண்ணீர் கதையை கேட்டிருந்தா இன்னும் அது கொடூரமா இருந்திருக்கும். எத்தனை குடும்பத்தை ஒத்த ஆம்பளை வேலை பார்த்து அவன் சம்பாரிச்சு காப்பாத்துறான், அவனை நம்பி அஞ்சாறு பேர் சாப்பிட்றாங்க, வாழ்றாங்க. அவன்லாம் தமிழன் கிடையாதா? இல்லை அவன் செய்யறதெல்லாம் உழைப்பு கிடையாதா? என்ன பித்தலாட்டத்தை சீமான் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு? ரெண்டு நாளைக்கு முன்னாடி விக்கிரவாண்டி தேர்தல் பிரச்சாரத்தில் கூட சீமான் கூச்சப்படாம பேசுறாரு. நீ களை எடுக்க வரமாட்ற, நீ கரை பிடிக்க வரமாட்ற, நீ அறுவடைக்கு வரமாட்ற, அதுதான் பூரா இந்திக்கார பையன் வந்துட்டான், அப்புறம் அவன் உன் நிலத்துல உன்னையே அடிச்சு விரட்ட தான் போறான் அப்படின்னு அயோக்கியத்தனமா பேசுறாரு. நாத்து நடுறது, களை எடுக்கிறது, அறுவடை பண்ற வேலையெல்லாம் ஒரு வருஷத்துல அதிகபட்சமா முப்பது நாளைக்கு தாண்டா இருக்கும். மீதி இருக்கிற முன்னூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்கும் எங்களுக்கெல்லாம் சம்பளம் ஒப்பநாடா கொடுப்பான் அப்படின்னு அறிவு இத்தினூண்டாவது இருக்கிற தம்பிகள்லாம் உங்க நொன்ன சீமான்ட்ட போய் கேளுங்க. அப்படி நாத்து நடுறதுக்கும் களை எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லாம போனதுனாலதான் தமிழ்நாடு நாசமா போகுதுன்னு நீ நினைச்சினா, நீயே உன் புள்ள உன் மனைவி உன் சொந்த பந்தங்களையெல்லாம் கூட்டு போய் நீ அந்த வேலையை செய்டா அப்படின்னு உங்க நொண்ணன் காதுல விழுவுற மாதிரி கூப்பிட்ட தம்பிகள்லாம் போய் சொல்லுங்கடா. மற்றபடி முதலாளிகளுக்கு கம்யூனிசத்தின் மேல ஒரு பயம் இருந்த வரைக்கும் லேபர்களுக்கெல்லாம் அப்படி இப்படி கொஞ்சம் நஞ்சம் கிடைச்சிக்கிட்டு இருந்தது. அது இப்போ போயிருச்சு. உலகம் முழுக்கவே வலதுசாரித்தனம்ங்கிறது வலுவடைஞ்சுக்கிட்டே வருது. நம்ம ஊர்லயும் அதுதான் நடக்குது. நம்ம மத்திய மாநில அரசுகளும் முழுக்க முழுக்க முதலாளித்துவ அரசுகளாகவே மாறிடுச்சு. இது இதுக்கப்புறம் எப்படி போகுங்கிறத பத்தி என்கிட்ட ஒன்றும் கருத்து இல்லை. உங்ககிட்ட ஏதாவது கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.